கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட தேவன் தாமே எட்டாம் நாள் அதிகாலை ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் கூட தேவன் தாமே இந்த பூக்கள் மத்தியில் தேவன் நல்ல ஒரு வீடியோ போடும்படியாய் அதிகாலை ஜெபத்தில் தேவன் நல்ல வார்த்தைகளினால் நம்மை நிரப்பும்படியாக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாள் தேவன் கொடுத்த ஒரு நல்ல நாளாக இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறேன். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறவங்க கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் யூடியூப் சேனலில் மூலயமா ஜெபிக்கிற அருமையான சகோதர சகோதரரை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, தேவனை நோக்கி என் ஆத்மா அமர்ந்திருக்கிறது, அவராலே ரட்சிப்பு வரும். ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, என் தேவனை நோக்கி என் ஆத்மா அமர்ந்திருக்கிறது, ரட்சிப்பு அவராலே வரும். ஹல்லேலூயா. இன்றைக்கு ரட்சிக்கிற தேவன் நம்முடைய இருக்கிறார். அவரை நோக்கி நம்ம அமர்ந்திருக்கும் போது பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை நம்ம மத்தியில கடந்து வந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. அறுபத்தி ரெண்டு ஒன்று சொல்கிறது, தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, ரட்சிப்பு அவராலே வரும். யாராலே? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரட்சிக்கும்படியாய் நம்ம இந்த உலகத்துக்கு கடந்து வந்ததை போல இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் அவராலே நமக்கு ரட்சிப்பு வரும். எங்களோட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருங்க. தேவன் ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்குடைய ஆண்டவரை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். நம்மை அபிஷேகிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மோடு கூட பேசுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் ஜெபத்தை கூட கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பெருகச் செய்வாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி.